வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு அருமையான ஹெர்பல் ட்ரிங்க் பற்றி பார்க்க போகிறோம். அதுதான் சுகந்தி ட்ரிங்க். இது நம்ம உடலுக்கே ஒரு நேச்சுரல் டிடாக்ஸ் ட்ரிங்க் மாதிரி வேலை செய்கிறது. இது பற்றி முழுசா தெரிஞ்சுப்போமா? அதுக்கு முன்னாடி நம் சேனலை புதுசாக பார்க்கும் நண்பர்களை உடனே லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுகந்தி என்ற மூலிகை இந்தியாவில் பழங்காலத்திலிருந்து சித்த மருத்துவத்தில் பயன்பட்டு வருகிறது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மைகள் நம்ம கல்லீரலை சுத்தம் செய்து உடலில் தேங்கியுள்ள நச்சுகளை வெளியேற்ற உதவுகிறது. சுகந்தி பானத்தின் முக்கிய நன்மைகள்: தினமும் ஒரு கப் குடித்தால் லிவர் டிடாக்ஸ் ஆகி கொழுப்பு சேர்வதை தடுக்கிறது. வயிற்றில் எரிச்சல், அல்சர் போன்ற பிரச்சனைகளை குறைக்கிறது. உடல் வெப்பத்தை கட்டுப்படுத்தி தோல் பிரச்சனைகள் குறைகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை இயற்கையாக உயர்த்துகிறது. உணவுக்கு பிறகு ஜீரணத்தை சிறப்பாக செய்கிறது. சுகந்தி ட்ரிங்க் செய்வது எப்படி செய்வது பார்க்கலாம். ஒரு கப் நீரில் 1 டீஸ்பூன் சுகந்தி பொடி சேர்த்து அதில் சிறிது எலுமிச்சை சாறு மற்றும் தேன் சேர்த்து நன்கு கலக்கி காலையிலோ அல்லது இரவிலோ வெறும் வயிற்றில் குடிக்கலாம். இது தினசரி குடித்தால் உடல் நச்சுகள் நீங்கி சருமம் க்ளோ ஆகி உடல் லேசாயிருக்கும். இது இயற்கை மருத்துவம்தான். நீங்கள் ஏற்கனவே எந்த நோய் இருந்தாலும், மருந்து சாப்பிட்டாலும், கர்ப்பிணியாக இருந்தாலும் உங்கள் டாக்டரிடம் கண்டிப்பாக கலந்தாலோசித்த பிறகே இதை பயன்படுத்துங்கள். நன்றி.